Welcome to R P C World. நீங்கள் பார்க்குற இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை. திங்கள் சந்தை டு குளச்சல் போகக்கூடிய ரோட்டில் செட்டியார் மடம் அப்படிங்கிற பகுதி இருக்குது. அந்த செட்டியார் மடத்தில் ஒரு இருபத்தி மூணு சென்ட் தென்னந்தோப்பு விலைக்கு இருக்குது. அந்த தென்னந்தோப்பை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அழகான ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தை தொட்டு தான் இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது தென்னை வரைக்கும் வச்சுருக்குறாங்க. நல்ல காய்பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ரோடு பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்து வரைக்கும் பெரிய லாரி வர்ற அளவுக்கு பாதை இருக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு. நல்லதொரு வாய்ப்பு. ஊரோட தொட்டு அமைஞ்சிருக்கு. அதுதான் இந்த இடத்துக்கு மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டு. ஊரோட தொட்டு அமைஞ்சிருக்கிறதுனால மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகிறதுக்கும் ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. உங்களுக்கு வந்து வீட்டு மனையெல்லாம் பக்கத்தில் வந்துட்டு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது தென்னை தோப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விலை குறைவாக சொல்கிறாங்க. அதுலேயும் நம்ம ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி விலை முடிக்கலாம். ஏன்னா நிறைய வந்துட்டு தென்னந்தோப்பு வந்து ஏக்கர் கணக்கில் இருக்கும் அல்லது அரை ஏக்கர் கணக்கில் இருக்கும். இருபது சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ரொம்ப நாள் கழித்து நமக்கு அப்படி ஒரு இடம் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காவது இந்த இடம் தேவைப்பட்டது அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா பேசி முடிக்கலாம். இந்த இடத்துக்கு அவங்க ஒரு சென்ட்டுக்கு எதிர்பார்க்குற விலை ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. மொத்தமாக இருபத்தி மூணு சென்ட் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோலையும் நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு. வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா பேசி முடிக்கலாம். லொக்கேஷன் வந்து செட்டியார் மடம், திங்கள் சந்தைக்கு டு குளச்சல் போகக்கூடியதில் அடுத்த ஸ்டாப்பு.